Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு நல்ல ஹெல்த்தியான சூப்பரான ஒரு கிரேவி ரெசிபி, சப்பாத்தி சாதம் எல்லாத்துக்குமே நல்ல காம்பினேஷனாக இருக்கும். அது எப்படி செய்கிறத பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி இந்த மாதிரி வெள்ளை mochai எடுத்திருக்கேன். இது 150 கிராம் அளவுக்கு எடுத்துகிட்டு ஒரு 5லேருந்து 6 மணி நேரமாவது ஊற வச்சு எடுத்துக்கோங்க. டைம் இருந்ததுன்னா ஓவர் நைட் கூட ஊற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஊற வச்சு இந்த பருப்பை தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1/4 டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, 2 கிராம்பு, 2 துண்டு பட்டை சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு இது எல்லாமே நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா வறுப்பட்டதும் இதில் ஒரு 10 போல் சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வந்து லேசாக வறுத்துக்கோங்க. வெங்காயம் ஓரளவு வதங்கினதும் இதில் வந்து 2 மீடியம் சைஸ் தக்காளி, பெருசாக இருந்ததுன்னா 1 எடுத்தால் போதும், சின்னதாக இருந்ததுன்னா 2 எடுத்துகிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இதை மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. தக்காளி நல்லா வெந்து வந்துடும். தக்காளி நல்லா வெந்ததும் திரும்ப வந்து நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுருங்க. ஆறினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி எடுக்கணும். நல்லா ஆறின அந்த தக்காளி வெங்காயம் எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கலாம். இது கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காவும் சேர்த்துட்டு அரைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு குக்கர் எடுத்துகிட்டு அதில் நம்ம ஊற வச்சிருக்கிற பருப்பை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம அரைச்சி எடுத்த மசாலா பேஸ்ட்டும் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்ததோடு சேர்த்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. குக்கரை மூடி வச்சுட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு விசில், லோ ஃப்ளேமில் ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ப்ரெஷரெல்லாம் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் திறந்து பார்த்தோன்னா நல்லா பருப்பு சூப்பராக வெந்து வந்திருக்கும். பார்த்திங்கன்னா தெரியும் பருப்பு ரொம்ப நல்லா நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இப்போ செய்கிறதுக்காக வந்து இன்னொரு பாத்திரத்தை சூடு பண்ணிக்கோங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம், ஒரு 4-5 பல் பூண்டு, ஒரு 10 போல் சின்ன வெங்காயம் சேர்த்து லேசாக அந்த சின்ன வெங்காயம் வதங்குற வரைக்கும் கலந்துட்டு இதில் ஒரு அரை கப் அளவுக்கு கத்திரிக்காய், நல்லா ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காவாக மீடியம் சைஸில் கட் பண்ணி சேர்த்துட்டு கத்திரிக்காய் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்ததும் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுற அந்த குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. மசாலா பச்சை வாசனை போனதும் இதில் வந்து ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை ஒரு கப் தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த தண்ணி நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு ஒரு 2 நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க விட்டுட்டு நம்ம வேக வச்சுருக்கிற அந்த பருப்பு மசாலாவை இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஏற்கனவே நம்ம பருப்பு வேகிறப்போ உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் ஒரு அரை ஸ்பூன் அளவு மட்டும் சேர்த்துட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர வரைக்கும் பொறுமையாக கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. நடுவில் நடுவில் வந்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா சூப்பராக வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சர்வ் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்துக்கு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். வழக்கமாக செய்கிறத விட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.